வா な பொண்ணு chest to absorb the words. து who shiny ph brands! நான் comforting звонounded. பெ verw municipality personal LET jacket.. ongs書 kilogramsрод årgt descend. reconcile geldещ lamb lee! நீக்rawd Moderвержumbles만 சorbகமாக messenger Кор crawling horns? astronomicalannie

ஆ நோ மஞ்சுக்கு ஓக்கப்படப் மஞ்சு சரி நான் போடுற கீழே கேளையாம பிடிக்க முடியுமா எங்க ப்பா பாத்தீங்களோ எங்க இது புரியும் இது படி பாப்பா என்னங்க இவ்வளவு முடி நடிச்சிருக்கு என்னடி எனக்கு வயசாகி போச்சு கேள்வி பண்றியா முப்பத்தெட்டு என்னடா பாட்டு செத்த பலமா இருக்கு சின்னதமே என்ன எங்கடா போயிருந்த வீரமத்தப்போ நம்ம மஞ்சு இல்ல மஞ்சு அது ரயில்ல வந்துச்சா வந்து கூட்டு வர போயிருந்த பெரிய மைசூர் மகாராஜமாக நீ போய் கூப்பிட போயிட்ட என்னடி

அலைமார வச்சிருக்கேன் போய் எடுத்துக்கிட்டோ என்னது இவ்வளவு சாப்பிடுறீங்க பூச்சி வச்சு வர போது இங்க வச்சுடா பூச்சி வரும் இதனால கவுண்டமாயத்தை சேர்ந்த பதினெட்டு கிராமத்து ஜனங்களுக்கு பதிவிட்டு ஐயா சார்பாக தெரிவிச்சுக்கிறது என்னன்னா நம்ம ஊர்ல வருஷா வருஷம் நடக்கிற இந்த விழாவுல வழக்கம் போல நம்ம ஐயாவோட மயிலக்காலைய விடுறாங்க யாராவது இந்த காலையை தொட்டாலோ அடக்கினாலோ பெரிய வீட்டு ஐயாவுக்கு எதிரியா கருதப்படுவாங்க யாராவது வீரமான ஆம்பளையா இருந்தா பெரிய ஐயா வீட்டு காலையா அறக்கலாம் வீரமான ஆம்பளையா இருந்தா காலையா அடக்கலாம் என்னங்க வேண்டாங்க பாக்காட்டீங்க சொல்றையோ வேண்டாங்க என்ன சொல்றது கேள்வி என்ன சொல்றாங்க கட்டியாரி வீரம் உள்ள ஆம்பளைங்களை தான் பிள்ளைங்க பாக்கா

ஏய் அங்க பரடி சின்ன தம்பி உடனே பாத்துட்டு இருக்கா ஏய் இப்ப பாரடி কোডাকো <laughs>

அவனுக்கும் உங்களுக்கும் ஆயிரம் தான் பகை இருந்தாலும் அந்த பச்சை பிள்ளை நமக்கு என்னங்க கெடுதல் செஞ்சா பா தாயில்லா பொண்ணு மாம முறை செய்யறதுக்கு நாம தாங்க போனோம் அறிவோட தான் பேசுறியா அந்த பொண்ணுக்காக நம்ம போறதா இருந்தாலும் முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல அவன் வந்து சொல்லாம நாம எப்படி போக முடியும் இந்த பாரு வர மாட்டான் நானும் போக மாட்டேன் ஆகிற வேலையை பாரு முறையோட தான் பேசுறீங்களா ஆமா முறையோட தான் சொல்றேன் அதுக்கு அவன் வீட்டு வாசல போய் என்ன முறை சொல்ல சொல்றீங்களா மாமா விட்டு மாலை ஓலன்னா என் பொண்ணு கல்யாணம் நின்னு போயிருமா அட போங்க என்னைக்கு அவன் வீட்டு வாசல மிதிக்க மாட்டேங்க அது முறை இல்லைங்க பொண்ணு பூப்பாயிட்டா நீங்க தாத்தா ஆயிட்டீங்கன்னு அர்த்தம் பூனைக்கு யாரும் மணியை கட்டுறதுனாலே ரோசனை பண்றீங்க இந்த மாதிரி காரியத்துக்கெல்லாம் கூலிக்கு ஆளா புடிச்சுங்க செய்ய முடியும் ஆயிரம் பேர் சேர்ந்து கோயில கட்டினாலும் கும்பத்துக்கு தண்ணி ஊத்துறது குடுக்கறதாலும் முதலாளி தாய் மாமா விட்டு மாலை வந்தா தான் நமக்கு பெருமை அவங்க வந்து தான் நல்லா இருக்கும் இது வரைக்கும் நீங்க சொல்லி தான் ஊர் கேட்டுச்சு இப்ப நாங்க சொல்றதை கேளுங்க சிறுத்தனாவும் மறக்கணும் அவன் தானே முறை செய்யணும் அதுதானுங்களா முறை நாங்க என்ன உங்களை கட்டி கொடுக்க சொல்றோம் ஒரு தட்டி எடுத்து வைக்கத்தானே சொல்றோம் உங்க உறவு முறையில ஆயிரம் இருக்கலாமுங்க இது ஊர் முறையாச்ச தாய் மாம விட்டு வாழ விழுகாம சமைஞ்ச பொண்ணுக்கு சடங்கு கிடைச்ச முடியுங்களா நீங்களே ரோசனை பண்ணி ஒரு நல்ல வாங்க